எங்களுடைய கிளிநொச்சியில் இருந்து தாய்லாந்து நோக்கின ஒரு பயணம், அதைத்தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இனி தாய்லாந்து வீடியோ தான் தொடர்ச்சியாக ஒரு கிழமைக்கு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. என்ன என்ன பாதவி, என்ன
எது?
ஓ,
என்ன வேறு என்ன சொல்ல நினைக்கிறீங்க பாதவி?
அப்புறம் அங்கே ஏர்போர்ட்ல போனோன்னே வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியாது.
ஆனால் எடுத்தே ஆகுவோம் நாங்கள்.
ஓ,
எடுக்க முடியுமா இல்லையான்றது தெரியாது, ஆனால் எடுத்தே ஆகுவோம். என்ன மைக்கெல்லாம் மாட்டிட்டீங்களா?
ம்.
ஓகே, மைக்கெல்லாம் எடுத்தாச்சு தானே?
பின்னுக்கு வந்து அவ்வளோ பெரிய லக்கேஜ், எல்லா லக்கேஜும் இன்னும் ஒரு லக்கேஜ் ஒரு ஆள் அம்மம்மா கொண்டு வராவா, அது எப்படிதான் வச்சிருக்க போறாங்கன்னு தெரியாது.
ஆ ஆ ஓ, எல்லாம் அப்படியே குடும்பமாக வந்து வலிக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் ஃபேமிலியாக குடும்பத்தோட வலிக்கிறது.
சொல்லிட்டு
கல்யாணம் செய்து போனதுக்கு ஃப்ளைட்டில் வந்து கடைசியாக கல்யாணம் செய்து ரெண்டு பேரும் போயிருந்தோம் கல்யாணம் செய்த கையோடையே. அதுக்கு பிறகு ஃபேமிலியாக வலிக்கிறதுன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். என்ன ஹாரிஸ் பாய்ன்னு சொல்லிவிடான்.
பாய் சொல்லுங்க, எங்க போறீங்க?
என்னதுல அவருக்கு ட்ரோனில் போகிறதுக்குன்னு தான் தெரியுமா?
அங்க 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 முன்னுக்கு முன்னுக்கு ஒரு ஆள் வேறு.
ட்ரோன் தான் தெரியுமா, ஆனா ஃபிளைட்டுன்னு தெரியாது. ட்ரோன் என்ன அந்த போட்டோ வர
ஓ, பாதவி இப்போ ஒரு மூன்று நாலு நாள் இரவெல்லாம் எடுத்து பட்டியை மடிக்கிறாள், கனவுலையே எழும்பி பட்டியை தேடுறாள். வர்றி பட்டியும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு ஒரு மூன்று நாலு நாளாக நித்திரை இல்லை பாதவிக்கு. ஏண்டி நித்திரை இல்லை பாதவி?
எல்லாருக்குமே அப்படி இருக்கும் தானே, எப்படா விடியும் வந்து பன்னெண்டு மணிக்கே எழும்பி நிற்பாங்க.
பன்னெண்டு மணிக்கு எழும்பி நின்றா நீங்களா நீங்களும்
ஓ காய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து நல்ல டிராபிக் அடிக்குது. சரி, அப்படித்தான் போறான்னு தெரியும். நல்லா தானே. சரி பார்ப்போம்.
எப்படி பாதியா பாதவி அழகா வந்து இருக்கிறாள்.
பாருங்க, நடத்த தம்பி நடத்த.
என்னய்யா ஓகேயா ஓகேயா? இன்னொரு கயிறுவோமா ஹாரிஸ் வந்து கீழே? ஆ,
சரியா?
இன்னொரு கயிறுவோமா ஐயா?
இதுலதான் நல்ல கீச்சைன் எல்லாம் இருக்கு,
வடிவா இருக்காடா ஹாரிஸ் இந்த இடம்? ஆ,
நகையெல்லாம் இருக்கு.
ஒரு மியூசிக் ஒன்று கொடுத்துருக்கு. ஆ, சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கா ஹாரிஸ்?
ஓ,
சூப்பரா. என்னடா? ஆ,
கையை விட்டுட்டு ஓடிடும். அப்பா கையை விடுறான், அதுக்கு அடிச்சு போடுவேன். கையை விட்டா நீ போய்
வாங்க ஃப்ளைட்டை போய் பார்ப்போம். நாங்கள் இப்போ என்னத்தை பார்க்க போகிறோம் ஹாரிஸ்?
அவசரம்.
ஆ,
அப்பா
நடடா. ஆ, நடா நடா ஹாரிஸ்.
பின்னுக்கு வந்தா அப்படி இருக்கு.
තුනයි බිංදුව ගුවන් යානයෙන් බැංකොක් බලා ගමන් යනවා මගින් රේගුව වෙත ගොස් තම ගමන් වේවා. කවුරු අංක හතළිස් අට හතළිස් නවය.
மாதவி, இங்கே ஃபுல்லாக இனி இங்கிலீஷ் தான் சரியா? தமிழே பயன்படுத்தக்கூடாது.
ஓ
யார் என்ன கேட்டாலும் ஜெஸ் இல்லது நோ, சரியா?
சாதமா
சும்மா அது இதுன்னு சொல்லி தமிழ் தமிழில் இனி கதைப்பீங்களா இதுக்குள்ள?
யா நோ.
ஓ, அது இப்பயே ஆரம்பிச்சிட்டேனே.
ம் யா யா யா
இனி எங்கே போய் எங்கே எங்களை யார் சந்தித்தாலும் ஜஸ் இல்லாட்டி நோ, சரியா?
ஓ யா யா யா
அம்மாவுக்கு மதரு, அப்பாவுக்கு ஃபாதரு, அவ்வளோதான், சரியா?
ஓ
கணக்கா இல்லை. இந்தா ஐயா, நீ பார்த்துட்டியா? எல்லாம் எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டியா?
Don don இந்தாக்கி don.
ஆ, Drone என்னப்பா?
ஓ
ஓ, ட்ரோனில் தான் இந்த பிள்ளை இப்போ ஏறணும் ஏறணும்னு ட்ரோனில் வந்து ஏறிட்டான். இப்போ நாங்கள் ட்ரோன் ஒருக்கா பறக்க.
இங்க தானே
ஓ, இப்போ அக்கா ஜன்னல் கரை சீத்தான் வேணுமென்னு சொல்லி நிற்கிறா.
இங்க எக்ஸ்கியூஸ் மீ, இங்க இருக்க வாங்க.
மேலே பேக்கெல்லாம் வச்சுட்டீங்களா?
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க வாங்க. அப்ப அண்டாங்க இருக்கா, நீங்களே இருக்கா கூப்பிடுங்க.
ஓ,
அப்பா நீங்களும் இருக்கா கூப்பிடுங்களம்மா.
நீ கூப்பிடு, ஹாய் ஹலோன்னு சொல்லி சொல்லு, வணக்கம்னு சொல்லி.
Under the age of eighteen or those who appear intoxicated.
என்ன சத்தம்? அப்பா ஓ
இன்ஜினை ரேஸ் பண்ணுற சத்தம் கேட்குதா உனக்கு?
Consumption of your own alcohol
ah,
அப்பா marks எதுக்குப்பா போட சொன்னாங்க?
beverages is not permitted. We wish you a pleasant flight, and in a few minutes we will
மாஸ்கா?
O
அது ஒரு அவசரம் வந்தா சுவாசிக்கலாமா கஷ்டமா இருந்தா அதை இழுத்து வாயில கொழுவுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
perform a final safety check. Please follow the safety instruction given by our cabin crew. All mobile phones and transmitting portable electronic devices must be set to flight mode
அப்ப லைக் jacket
jacket கீழே கிடக்கு, சீட்டு கீழே கிடக்கு.
or turn off at this time.
எங்கடாப்பா?
எடுக்காத.
ஓ,
எங்க காணவே இல்லை.
இந்த சீட்டு கீழே என்ன கொடுத்துரு?
இந்த
எங்கப்பா கொடுவை போற எடுத்து எங்க எங்க இருக்கு?
எழும்ப போகுது.
என்னது
எனக்கு ஒரு கடுத்து தாங்க, நான் கொடுக்குறேன். பை ஜாலி கேக் பிடிச்ச. ஐயோ எப்படிதான் சாப்பிடுறது?
என்ன சொல்லுது பாதவி? இதுக்கெல்லாம் கரண்டி இருக்கு பாதவி.
எங்கப்பா?
நீ என்ன இப்படி செய்யற? இங்க வேற இதுக்கு கரண்டி எல்லாம் வச்சிருக்கிறாங்க.
இங்க
நீ என்ன பாதவி என்ன இப்படி ஆக்கிக்க
எங்க
பாரு, கரண்டி இருக்கு. அமைதி அமைதியா ஆறுதலா டீல் பண்ண விஷயத்தை.
எதுக்குள்ள குப்பையை போடுறது?
ஆ ஓ, மாதவிக்கு என்ன என்ன வந்திருக்கு?
எதுக்குள்ள?
ஏதோ சம்பளம் ஒன்று வந்திருக்குது, ஏதோ கேக் மாதிரி ஒரு ஐட்டம், மணிஸ் உண்டு, அவ்வளோதானே. என்ன மாதவி?
இது என்னப்பா?
ஏறுவோமா அந்த பஸ்ஸில்? ஏறுவோமா என்ன? ஏச்சி வருதா? இதுல இருந்து ஏச்சி வருதா? என்ன வருது? ஆ, திடீரென்று தாய்லாந்து வர வேண்டியதாக போயிட்டுது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய மனைவியிட தம்பிக்கு வந்து திருமணம். அதை வந்து தாய்லாந்தில் வந்து ஏற்பாடு செய்திருந்தார். அவர் வந்து அமெரிக்கா டெக்சஸ் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறார். அப்போ அவருடைய அந்த திருமண நிகழ்வை தாய்லாந்துக்கு வந்து செய்வதாக அறிவிச்சிருந்தார். அப்போ வாங்க பத்தொன்பதாம் தேதி தன்னுடைய திருமணம் வந்து சேருங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி டிக்கெட்டை போட்டிருந்தார். சரி, ஒரு கிழமை போய் நம்மளும் ஒருக்கா தாய்லாந்தை பார்த்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவருடைய திருமண பந்தத்தில் இணைகிறவருக்கும் ஒரு வாழ்த்தை தெரிவித்து அவருக்கு அந்த திருமண நிகழ்வை முன்னின்று செய்து வைக்கிறது. இப்போ நான் நிறைய நிகழ்வுகளை வந்து பார்த்துருக்குறேன். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் திருமண நிகழ்வை வந்து முன்னின்று செய்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு பொறுப்பை வந்து தந்திருந்தார்கள். மனைவிக்கு வந்து இரண்டு சகோதரர்கள், ஒரு ஆண் சகோதரனும் ஒரு பெண் சகோதரியும். அதில் இப்போ ஆண் சகோதரனுக்கு தான் திருமணம். அப்போ அவருடைய அந்த திருமணத்தை வந்து சிறப்பாக நடத்தணும், போய் நேரம் நின்று செய்யணும் அப்படின்றதில் அவ வந்து விருப்பம் வச்சிருந்தா. அதே மாதிரி பிள்ளைகளும் வந்து ஒருக்கா ஃப்ளைட்டில் வந்து ஏறி பார்க்கணும் அப்படின்றத வந்து விருப்பத்தோடு தெரிவிச்சிருந்துச்சுன்னா, அப்போ எல்லாத்தையுமே ஒரே தடவையாக நானும் வந்து தொடர்ச்சியாக அங்கே வேலை வேலையன்று இருக்கிறதால இப்போ லீவுகள் வந்து கிடைக்கிறதில்ல. அப்போ அந்த ஒரு கிழமையை வந்து லீவாக வந்து எடுத்துக்கொள்ளுவோம். அதே நேரம் ஒரு சில இடங்கள் வந்து சொல்லியிருந்தார்கள், இந்த இடத்துல வந்து போனால் இன்ன என்ன விஷயங்களை வந்து பார்க்கலாம் இங்கே அப்படின்னு சொல்லி. தாய்லாந்தில் மிக முக்கியமாக இருக்கிற சில முக்கிய இடங்களை வந்து பதிவு செய்து போடுவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். வீடியோக்களை வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களோட ஆதரவை தாங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே மீண்டும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். தாய்லாந்தில் இருக்கிற உறவுகள் இருப்பீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் தாய்லாந்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த பகுதியில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. பேங்காக் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து நான் வந்து இருக்கிறேன். ஒரு முழுமையான சுதந்திரம் உள்ள நாடு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அது தாய்லாந்தை தான் வந்து பார்க்கணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு முழுமையான சுதந்திரம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில் ஒன்று அமைந்திருக்கு இந்த பேங்காக்கில் வந்து ஒரு அம்மன் கோயில், நாக பாம்புகளை மையமாக வச்சு தான் அந்த கோயிலை வந்து வழிபடினோம். வந்து பார்த்தா இதை வந்து யார் செய்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி பார்த்தா இங்கத்தைய மக்கள்லாம். இங்கே மன்னர் ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்தார்கள். மன்னர் அந்த ஆட்சி முறை, மந்திரம், அந்த மன்னர் முடிசூடைக்குள்ளே சொல்கிற மந்திரங்கள் இது எல்லாமே வந்து தமிழில் இருப்பதாக வந்து இப்போ ஆரம்ப காலத்தில் இந்த இடத்த வந்து தமிழ் மன்னர்கள் ஆண்டார்கள் அப்படின்றது வந்து தெரிய வருது. இந்த வரலாறுகளை சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம், மூத்த குடி தமிழ் குடி அப்படி என்று சொல்லி. ஆனால் அதுக்கான ஆதாரங்கள் வந்து தேடிக்கொண்டு போய்க்க ஒரு வேறு இனத்தவர்கள் வேறு தோற்றத்தில் இருக்கிறவர்கள் கூட எங்களோட இதை வந்து வழிபட்டு கொண்டு இருக்கணும் அப்படின்றக்குள்ள இப்போ ஆரம்பத்தில் தோன்றினவர்கள் யார் அப்படின்றது வந்து அந்த கூகுளில் வந்து போய் தேடைக்குள்ள மூத்த குடி எங்களோட குடி தான் அப்படின்னு சொல்லி இருக்குது, தமிழ் குடின்ட்டு. அப்படி இருக்கேக்க எங்களோட மொழி அந்த மொழியை வந்து தவிர்க்க இல்லாமல் இருக்குது. அரசர் ஒரு முடி சூடுற அரச ஆட்சிக்குள்ளே இருக்கண்டேக்குள்ளே அதில் எப்படி அதை சூடப்படைக்குள்ளே சொல்லப்படணும் அப்படின்ற அந்த விதிகளுக்குள்ளே இருக்குது. அப்போ அதெல்லாம் மாற்றி அமைக்காமல் அப்படியே இன்று வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிற ஒரு இடமா வந்து தாய்லாந்தை வந்து சொல்லியிருந்தார்கள். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தா புத்த மதத்தையும் இந்து மதத்தையும் பின்பற்றக்கூடிய மக்கள் தான் பெரும்பாலான மக்கள் வந்து இருக்கணும். கூடுதலாக தமிழர்கள் வழிபடுற மாதிரியே இங்கே வந்து வழிபாடுகள் வந்து நடக்குது. ஒரு சுதந்திரமான பூமி, சுதந்திரம் அப்படின்றது வந்து சுதந்திரமாக இருந்தால் மட்டும்தான் எவ்வளவு அடக்குமுறையில் நாங்கள் இருந்திருக்கிறோம்ன்றதை வந்து உணர முடியும். அடக்குமுறையில் இருக்கிறதுக்கும் சுதந்திரமாக இருக்கிறதுக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அடக்குமுறையிலேயே இருந்து பழகினவனுக்கு வந்து சுதந்திரம்ன்றது என்னென்னு தெரியாது. சுதந்திரமாக இருந்த மனிதன் வந்து அடக்குமுறையை வந்து விரும்ப மாட்டான். அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ். நல்ல நாடு. இங்கே உண்மையாகவே இப்போ இந்தியாவில் போய் திருமணம் செய்கிறவர்கள் இருக்கணும். எங்களுடைய வெளிநாட்டுக்கு போகிற உறவுகள் வந்து இந்தியாவில் வந்து மணப்பெண்ணை அழைத்து அங்கே வச்சு திருமணம் பதிவு செய்து அதுக்கு பிறகு அதை கொடுத்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தன்னுடைய துணைவியாரை வந்து தன்னுடைய ச தான் இருக்கிற நாட்டுக்கே கூப்பிடக்கூடிய மாதிரிக்கான ஏற்பாடுகளை வந்து செய்வினோம். அதுபோல் இப்போ வந்து பார்த்தா தாய்லாந்துலேயும் வந்து அந்த மாதிரி தான். இப்போ இங்கே செய்து அதை இங்கே முறைப்படி ஒரு ரிஜிஸ்டர் பதிவு வந்து செய்து அதுக்கு பிறகு அதை அவர்கள் இருக்கிற நாட்டில் வந்து கொடுத்து அவர்களுக்குரிய அந்த திருமணத்துக்குரிய அனுமதியை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்கள். அப்போ அதுக்குரிய ஏற்பாடு செய்து கொடுக்கிறவர் ஒருத்தர் வந்து இருக்கிறார். இங்கே வந்து இந்த தாய்லாந்து பேங்காக் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல வந்து இருக்கிறார் ஒரு அண்ணா. இப்போ அவர் வந்து சகல ஏற்பாடுகளையும் வந்து செய்வார். எங்கே இருக்கணும், என்ன மாதிரி எந்த கோயிலுக்கு போகணும், அதுக்குரிய பூஜை பொருட்கள், மேக்கப் அப்படின்னு சொல்லி சகல ஏற்பாடுகளையுமே செய்து தர்றதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியில் வந்திருக்கிற ஒரு அண்ணா வந்து இங்கே இருக்கிறார். அப்போ அவர்கிட்ட உதவியோடு தான் இந்த திருமண நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்திருந்தாங்க. அதே போல் பல இடங்களை வந்து சுற்றி காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நான் போகிறதுல ரெண்டு மூணு இடங்கள் எனக்கு இங்கே உள்ள பிரதான இடங்களை வந்து கொண்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். வீடியோ வந்து கட்டாயம் எடுத்து போடுவேன். அந்த இடத்த வந்து போய் பார்க்குறது. இப்போ ஒவ்வொரு இடங்கள் நாங்கள் பார்க்காத இடங்கள் எங்களுக்கு புதுசான புது அனுபவங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். புதிய தொழில் முயற்சிகள், தொழில் ஐடியாக்கள் எல்லாம் வரும். ஒரு புது புது இடத்தை நாங்கள் பார்த்த இடத்தையே பார்க்குறத விட கொஞ்சம் புது இடங்களை வந்து பார்க்கக்குள்ள நிறைய ஐடியா வரும். அப்போ அந்த வகையில் இந்த இடங்களை வந்து போய் ஒருக்கா சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சிருக்கிறேன். கட்டாயம் வீடியோ வந்து பாருங்கள். ஒரு இன்னும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு வர்ற வீடியோக்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து தாய்லாந்தில் இருக்கிற முக்கியமான சில சில பகுதிகளை பதி பதிவு செய்து போடுறதுக்கு திட்டமிட்டிருக்கிறேன். வீடியோ பாருங்கள், உங்களோட ஆதரவை தாங்க. அதுவே இன்னொரு ஒரு கிழமையில் திரும்ப வந்து நான் வழக்கமாக என்ன வேலை திட்டத்தை வந்து செய்து கொண்டு வந்தனோ அந்த வேலை திட்டத்தையே வந்து செய்ய வழிக்கிடுவேன். ஒரு சிலர் பணங்கள் இதுகளெல்லாம் அப்படியே இருக்குது செய்யாமல். அப்போ அந்த ஒரு கிழமைக்கு பிறகுதான் அதை செய்கிறதுக்கான திட்டத்தை வந்து வச்சிருக்கிறோம். ஒரு கிழமை வந்ததுக்கு பிறகு வேலையை திரும்ப மீளவும் ஆரம்பிப்பேன். அப்போ இப்போ தாய்லாந்தில் ஒரு சில பகுதிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இன்றைய தினம் நடைபெற்ற அந்த திருமண நிகழ்வைத்தான் வந்து பார்க்குறீங்க. இன்னும் ஏராளமான உறவுகள் வந்து இருக்கிறீங்க. உண்மையிலேயே வந்து வெளிநாடு அப்படின்னு சொல்லி வலிக்கிட்டுட்டாலே சில படிகள் வந்து முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயதில் வலிக்கிடுவினம் வலிக்கிட்டே நான் சொல்கிறது இதுக்கு மேலே போய் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் லைஃப்பில் செட்டில் ஆகிக்கொள்கிறதுக்கு எத்தனையோ காலங்களையும் நேரங்களையும் இழந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வெளிநாடு அப்படின்னு சொல்லி போகணும், போய் செட்டில் ஆகி அதுக்கு பிறகு மனைவியை கூப்பிடணும் அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே ஒரு இருபது வயதில் வழிக்கிடணும். இருபத்தஞ்சி வயது முப்பது வயதுக்குள்ளே அந்த ஏற்பாடுகளை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுக்கு பிறகு வலிக்கிட்டு எதுவுமே செய்து கொள்ள இல்லாத. ஆனால் இவர் வந்து பிரச்சனை இல்லை, மச்சான் வந்து சின்ன வயதிலேயே வந்ததால் அவர் வந்து இப்போ அங்கே இருந்து இலங்கையிலேருந்து இங்கே வந்து ஒரு அஞ்சு வருடம் அஞ்சு வருட கால பகுதியாக வந்து இருக்கும். அப்போ அந்த இதுக்குள்ளே வந்து அவரால் வந்து இலங்கைக்கு வர முடியலை. இப்படி நிறைய உறவுகள் வந்து வர முடியாமல் பாதுகாப்பு பிரச்சனைகள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் நிறைய காரணங்கள் இருக்குது அவை வர முடியாமல் இருக்கிறதுக்கான காரணங்கள். இப்போ இங்கே எங்களோட பகுதியில இருந்தே பெரிய பெரிய துறைகளில் இருக்கிறவைகளை வந்து வெளியே போயக்குள்ள அவங்க வந்து வர்றதுக்கு பயப்படுறதுக்கு நிறைய காரணங்கள் நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. அப்படியான உறவுகள் வந்து வெளி இடங்களில் வந்து வந்து திருமணம் செய்துட்டு போகிறது, பிறகு போய் அந்த பதிவை வச்சு அவர்களை வந்து தங்களுடைய துணைவியை வந்து கூப்பிடுறது, நாட்டுக்கு வந்து போக முடியாத நிலப்பாட்டில் இருக்கிற உறவுகளும் வந்து நிறைய இருக்கினம். அப்படி தாய்லாந்தை வந்து சொல்லப்போனால் நிறைய விதங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. தாய்லாந்து வந்து இப்போ குடும்பத்தோடையும் வந்து நீங்கள் ரசிச்சுட்டு போகக்கூடிய ஒரு இடம். அதுவே தனிநபராக வந்தாலும் ரசிச்சுட்டு போகக்கூடிய மாதிரி எல்லா சைட்டில் வந்து பார்த்தாலும் எல்லாருமே வந்து சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு போகக்கூடிய ஒரு சிறப்பான இடமா வந்து இந்த தாய்லாந்து என்று சொல்லக்கூடியது இருக்குது. தாய்லாந்து மக்களும் வந்து சுதந்திரமாக மற்றது ஒரு பிரச்சனை இல்லாதவர்களாக இப்போ நான் பார்த்த அளவுக்கு வந்து அவர்கள் தங்களுடைய செயல்பாடு தங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லி செயல்பட்டு கொண்டிருக்கிறத தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வன்முறை விரும்புகிறவர்களாகவோ இல்லை ஒரு அங்கங்கே பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்கிறவர்களாகவோ இல்லை. மேலேயே இப்போ இந்தியா இல்லைங்கிற இந்த சைட்டுகளோட ஒப்படைக்குள்ள மிகவும் நல்ல மனிதர்கள் இருக்கணும். இங்கே வந்து வன்முறை இல்லை அப்படின்றத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எவ்வளவோ பெரிய அளவிலான ஆட்கள் இருந்தும் எல்லாமே அமைதியாக செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த பெரிய அளவில் சண்டை பிடிக்கிறதையோ வாய் தர்க்கம் படுறதையோ பார்க்கக்கூடிய மாதிரி இல்லை. அதாலேயே இங்கே வந்து டூரிஸ்ட் வந்து விரும்பி வருவினம். ஒரு டூரிஸ்ட் டூரிஸ்ட்டுக்குரிய ஒரு நாடாக தான் இது வந்து இருக்குது. ஏற்றுமதி நாடு. இங்கே இருந்து நிறைய பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கு. அதே மாதிரி பல வகை இலங்கையில் உள்ள பல வகையும் சரி, வெளிநாட்டில் உள்ள பழங்களும் சரி, எல்லாத்தையுமே வந்து ஒரு மலிவான விலையில் நிறைய சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒரு இடைவெளி ஒன்று எடுத்து இங்கே வந்து உண்மையாகவே இருந்தால் எல்லா உணவுகளையும் அந்த பழங்கள் காய்கறிகளை வந்து போதிய அளவு பெற்று சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வேறு நாடுகளோட ஒப்படைக்குள்ளே இங்கே வந்து அப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்குது. இப்போ தானே நான் வந்து இறங்கி இருக்கிறேன். இன்னும் வந்து எனக்கு சரியாக முழுமையாக எதிர்ப்பு கூற முடியலை. இப்போ மக்கள்கிட்ட ஒவ்வொரு செயல்பாடுகளையும் வந்து அவதானித்து கொண்டிருக்கிறேன். இனி உங்களுக்கு நான் வந்து கட்டம் கட்டமாக எல்லாமே கொடுத்து கொண்டிருப்பேன். இங்கே மக்கள் எப்படி, இங்கே செயல்பாடு எப்படி, என்ன அடிப்படையாக வச்சு இது இயங்கி கொண்டிருக்கு இந்த நாடு அப்படின்றத பற்றிய முழு தரவையும் வந்து எடுத்து கொண்டிருக்கிறேன். அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு அந்த பதிவுகள் வந்து வழங்கப்படும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டி கே கார்த்திக். நன்றி.